இன்னைக்கு பிக் பாஸ் லைவ்ல பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, இங்கே டாஸ்க் வைக்கிறாங்க. ஆல்ரெடி பழைய சீசன்ல எல்லாம் வச்சு அந்த பொம்மை டாஸ்கே தாங்க. ஆனால் பேர் மட்டும் கொஞ்சம் மாற்றிட்டாங்க. பொம்மைக்கு பதில் மாஸ்க், அதாவது எல்லா கண்டஸ்டண்ட்டோட மாஸ்க் வந்துட்டு வச்சுருப்பாங்க. அதை வந்துட்டு மாறி மாறி எடுத்துக்கிட்டு போகலாம். எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க வந்துட்டு அந்த வச்சுருக்க ஸ்லாட்டில் வந்துட்டு வைக்கணும். 18 பேர் இருக்காங்கன்னா அதில் 17 தான் இருக்கும். அதில் ஒருத்தரோட வைக்காதது கடைசியில் யார் வைக்காமல் போகிறாங்களோ அவங்க வந்துட்டு அந்த ரவுண்ட்லேருந்து விலக்கப்படுவாங்க. யாரோட ஃபோட்டோ வைக்கலையோ அவங்க அப்படின்ற மாதிரி. இந்த பிக் பாஸ் டீமுக்கு மட்டும் நீங்கள் மற்றவங்களோட மாஸ்க்கை தான் எடுத்துகிட்டு போகணும், உங்களோட மாஸ்க் நீங்களே எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் சூப்பர் டீலக்ஸ் டீமுக்கு ஒரு பவர் இருக்குது, நீங்கள் வந்துட்டு உங்களோட ஃபோட்டோவும் நீங்களே எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி இது சொல்லிடுறாங்க. பார்வதி தான் எல்லா டாஸ்க்கும் படிக்கிறாங்க. எல்லாரும் வந்துட்டு ப்ரிப்பேர் ஆகிறதுக்காக ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிறாங்க. அடுத்தது வந்துட்டு போயிட்டு பிளான் போடுறாங்க. இந்த பக்கம் சூப்பர் டீலக்ஸ் டீம் ஒரு பக்கமும் இவங்க ஒரு பக்கமும், ரெண்டு பேரும் வந்துட்டு தாங்க ஜெயிக்கணுன்றதை விட ஆப்போசிட் டீமில் இருக்கிறவங்கள ஜெயிக்க விடாமல் பண்ணோம் அப்படின்றதுல குறியாக இருக்காங்க. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் வீக்குக்கான ஒரு வேளை இதில் வந்து சூப்பர் டீலக்ஸ் டீம் வின் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு இன்னொரு ஃப்ரீ பாஸ். இப்போ வந்துட்டு ஆல்ரெடி 3 பேருக்கு ஃப்ரீ பாஸ் கிடைக்குதுங்க இல்லையா, இன்னும் ஒருத்தருக்கு ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் பிக் பாஸ் டீம் வின் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சூப்பர் ஃப்ரீ பாஸ் வந்துட்டு கிடைக்கும், ஸ்ட்ரைட்டாக கிடைச்சிடும். இதுதான் வந்துட்டு அட்வான்டேஜ், ஓகேங்களா. இந்த தான் வந்துட்டு இதனால் தான் வந்துட்டு மாறி மாறி பிளானாக போட்டுட்ருக்காங்க. இவங்க இதை டிஃபெண்ட் பண்ணலாம், இதை எடுக்கலாம், அவங்கள்ட்ட எடுத்துகிட்டு போயிடலாம், வைக்க வேண்டாம், நம்மளதும் எடுக்கணும் அப்படி இப்படின்னு மாறி மாறி இது பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பிக் பாஸ் டீமில் கனி தான் வந்துட்டு பெரிய மாஸ்டர் மைண்ட் மாதிரி எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்க. எல்லாரும் ஆமாம் ஆமாம் இதை பண்ணலாம் அதை பண்ணலான்னு அவங்கக்கிட்ட வந்துட்டு இதை பண்ணிடலாமா அதை பண்ணிடலாமா, நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க என்னமோ யோசிக்கவே தெரியாதவங்கன்ற மாதிரி. ஒரு வழியாக கேமும்